நம்முடைய பிதாவாகிய தேவனிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. ஆமென். தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். ஜீவனுள்ள தேவனின் ஆவியே வாரும் என்ற பாடலை பாடி ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்வோம். அவருடைய வார்த்தைகளை நாம கேட்க ஆயத்தப்படுத்துவோம். தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து இந்த பாடலை நாம் பாடுவோம். வாரும் பரிசுத்த ஆவியரே, எங்கள் நெஞ்சிலே உமது அன்பின் தீயை மூட்டியருளும். பற்பல மொழிகள் பேசும் பல நாட்டினரை ஒரே விசுவாச ஒருமைக்குள்ளாய் கூட்டி சேர்த்திருக்கிற தேவரே, உம்முடைய வசனத்தின் மூலமாய் நீர் எங்களோடு கூட பேசும். உம்முடைய வசனமே சத்தியம் சுவாமி. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, சிறப்பாக இந்த நாளில் திடப்படுத்தல் எடுத்த பிள்ளைகளை சபையின் சார்பாக, சபை சங்க சார்பாக, உங்கள் சார்பாக அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் அவர்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்று உயிர்த்தெழுந்த பண்டிகைக்கு பின்வரக்கூடிய இரண்டாம் ஞாயிறு. இன்றைக்கு நாம் வாசித்து சிந்திக்கும்படி கொடுக்கப்பட்டிருக்கிற திருமறை பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களும் பத்து துவங்கி பதினாறு வசனங்கள் வரைக்கும் எடுத்துக்கொள்வோம். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு முதல் ரெண்டு வசனங்களும் பத்திலிருந்து பதினாறையும் எல்லாருமே இணைந்து அமைதியாய் பொறுமையாய் இதை நாம வாசிப்போம். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு முதல் ரெண்டு வசனங்களும் பத்து துவங்கி பதினாறும். கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, இஸ்ரவேலின் மேய்ப்பருக்கு விரோதமாய் தீர்க்கதரிசனம் உரை. நீ தீர்க்கதரிசனம் உரைத்து அவர்களுக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் மேய்ப்பருக்கு சொல்லுகிறார், தங்களையே மேய்க்கிற இஸ்ரவேல் மேய்ப்பருக்கு ஐயோ, மேய்ப்பர் அல்லவா மந்தையை மேய்க்க வேண்டும். பத்தாம் வசனம். ஆண்டவர் சொல்கிறதாவது, இதோ நான் மேய்ப்பருக்கு விரோதமாக வந்து என் ஆடுகளை அவர் கையிலே மீட்டு, மேய்ப்பர் தங்களை மேய்க்காதபடி மந்தையை மேய்க்கும் தொழிலை விட்டு அவர்களை விலக்கி என் ஆடுகள் அவர்களுக்கு ஆகாரமாய் இராதபடி அவைகளை அவர்கள் வாய்க்கு தப்புவிப்பேன் என்று சொன்னார். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நானே நல்ல ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட தன் ஆடுகளை நடுவே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடி கொண்டது போல நான் என் ஆடுகளை தேடி மப்பு மந்தாரமான நாளிலே அவைகளை சிதறுண்டு போன எல்லா இடங்களிலும் இருந்தும் அவைகளை தப்பி வர பண்ணி அவைகளை ஜனங்களிடத்திலிருந்து புறப்படவும் தேசங்களிலிருந்து சேரவும் பண்ணி அவர்களுடைய சுய தேசத்திலே அவைகளை கொண்டு வந்து இஸ்ரவேல் மலையின் மேலும் ஆறுகளின் அண்டையிலும் தேசத்தின் சகல வாசஸ்தலங்களிலும் அவைகளை மேய்ப்பேன். அவைகளை நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன். இஸ்ரவேலுடைய உயர்ந்த மலையில் அவருடைய தொழுவம் இருக்கும். அங்கே அவர்கள் நல்ல தொழுவத்தில் படுத்துக்கொள்ளும். இஸ்ரவேலின் மலையின் மேல் நல்ல மேய்ச்சலை மேயும். என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் நடத்துவேன் என்று கர்த்தராக ஆண்டவர் சொல்லுகிறார். நான் காணாமல் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயம் கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். நியாயத்துக்கு தக்கதாய் அவைகளை மேய்த்து புஷ்டி பலமுள்ளவைகளை வழிப்பேன் என்றார். உயிர்த்தெழுந்த பண்டிகைக்கு பின்வரக்கூடிய இரண்டாம் ஞாயிறு நல் மேய்ப்பர் திருநாள் என்று அழைக்கப்படுகிறது. மேய்ப்பனின் ஞாயிறு என்று சொல்லுகிறார்கள். மிசரிகார்டியா டொமினி, ஆண்டவரின் இரக்கம் என்று சொல்லப்படுகிறது. Goodness of our Lord. இந்த மேய்ப்பன் என்ற சொல் இஸ்ரவேல் பாரம்பரியத்திலே ஏதோ புதிதாக கற்பனையாய் எழுந்த சொல் அல்ல. நாம் எல்லாரும் அறிந்த வண்ணமாக இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையின் அந்த வாழ்வோடு கூட இணைந்ததுதான் மேய்ப்பன் என்ற சொல் என்று நமக்கு தெரியும்.
ஆபேல், மோசே, ஆமோஸ், தாவீது இவர்கள் எல்லாமே ஆடு மேய்க்கின்ற பணியிலே தன்னை அர்ப்பணித்தவர்கள் என்று வேதாகமத்திலே குறிப்பை நாம் வாசிக்கின்றோம். இன்றைக்கு ஆண்டவராகிய கடவுள் நமக்கு எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மூலமாய் ஒரு சில காரியங்களை மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிறார். இந்த எசேக்கியேல் அந்த தீர்க்கர் யார்? அந்த எசேக்கியேல் தீர்க்கர் என்பவர் பாபிலோனிலே அவர் சிறையிருப்பிலே தீர்க்க தரிசனம் உரைத்த தீர்க்கர் என்று நமக்கு தெரியும். இந்த எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் உரைத்த போது அதே காலத்திலே சம நாட்களிலே கான்டெம்பரரிஸ் என்று சொல்லக்கூடிய ஆபகூக், எரேமியா, இவர்கள் தானியேல் எல்லாரும் தீர்க்க தரிசனம் உரைத்தாங்க. எரேமியா யூதாவில் உள்ள மக்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தார். இந்த எசேக்கியேல் பாபிலோனிலே சிறையிருப்பின் மத்தியிலே அவர் தீர்க்க தரிசனம் உரைத்தார். இவர் முப்பது வயதாக இருந்தபோது யூதாவிலே அவர் ஒரு பிரீஸ்டாக, he is preparing for to become priest, ஒரு ஆயராய் மாறுவதற்கு ஆயத்தமாய் இருந்தபோதுதான் வாலிப நாட்களிலே முப்பது வயதிலே அவர் சிறைபிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு போகப்படுகிறார் என்ற குறிப்பை நாம் வரலாற்றிலே வாசிக்கின்றோம். அப்படிப்பட்ட நிலையிலே எசேக்கியேல் வைராக்கியமாய் ஊழியம் செய்த ஒரு தீர்க்கதரிசன ஒரு மனிதர். ஆண்டவர் பயங்கரமாய் வல்லமையாய் இந்த எசேக்கியேலை பயன்படுத்தினார் என்று நமக்கு நன்றாக தெரியும். இந்த எசேக்கியேல் மிக தெளிவாய் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை கேட்டார், தரிசனங்களை பார்த்தார். இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் ரெஸ்டோரேஷனை குறித்து அதிகமாய் பேசுகிறது. முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தின் முழுமையை நாம் வாசித்து பார்த்தால் உலர்ந்த எலும்புகள் அங்கே உயிர் பெறுகிற என்ற வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அந்த அதிகாரம் முழுவதும் மிக தெளிவாய் ஆண்டவர் தரிசனமாய் எசேக்கியேலுக்கு வெளிப்படுத்தியதை நாம் நிச்சயமாய் உணர முடியும். ஆகவே எசேக்கியேல் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி. இந்த தீர்க்கதரிசியின் மூலமாய் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு நினைவுபடுத்த காரியங்கள் என்ன? முதல் ரெண்டு வசனங்களை நம்ம பார்க்கிறோம். பிதா மிக தெளிவாய் எச்சரிப்பின் தொனியை கொடுக்கிறார். என்ன எச்சரிப்பின் தொனி? Accusation against the corrupt and unfaithful shepherds. யாரெல்லாம் உண்மை இல்லாம அலட்சியமா பணி செய்கிறார்களோ அவர்களுக்கு எச்சரிப்பை பிதாவானவர் அங்கு கொடுக்கிறார். ஆண்டவர் பணி செய்கிற போது, ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கின்ற போது அதிலே தொய்வு இல்லாமல், அலட்சியம் இல்லாமல், நிதானமாக உண்மையாக அர்ப்பணிப்போடு பணி செய்ய வேண்டியதுதான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கான வழி. அதை விட்டுவிட்டு அர்ப்பணம் இல்லாமல் ஏனோதானோ என்று அலட்சியமாக உண்மை இல்லாமல் பணி செய்தால் மேய்ப்பர்களுக்கு ஐயோ என்று ஆண்டவர் பிதாவானவர் சொல்லுகின்றார். மேய்ப்பர்கள் என்று சொல்லுகிற போது ஸ்பிரிச்சுவலாகவும் இருக்க முடியும், அரசியல்ல நாட்டினுடைய ரூலராகவும் இருக்க முடியும். அந்த நாட்டினுடைய மக்களை நல்ல விதத்திலே வழி நடத்தக்கூடிய தலைவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அப்படி வழி நடத்தாத பட்சத்திலே அவர்கள் ராஜ்யம் எடுபட்டு போகும் என்பது வேத வசனங்களிலே தெளிவாய் பல இடங்களில் நாம் பார்க்கின்றோம். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற வல்லவர் நம்முடைய பிதாவானவர். ஆகவேதான் அந்த எச்சரிப்பின் தொனியை மேய்ப்பருக்கு முன்பதாக இங்கு அவர் வைக்கின்றார். ஆகவே அந்த மேய்ப்பர்கள் சரியான விதத்துல கர்த்தருடைய திட்டத்தின்படி அவர்கள் மந்தையை வழி நடத்தினால் ஆசீர்வாதம். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த மேய்ப்பர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மந்தை எடுபட்டு போகும் என்று ஆண்டவர் எச்சரிப்பை அங்கு கொடுக்கிறார். ஆடுகளிடமிருந்து நிறைய காரியத்தை நாம் பெற்றுக் கொள்கின்றோம். இதன் கறியை நாம் சாப்பிடுகிறோம். தோலின் மூலமாய் பல காரியங்கள், பொருட்கள் செய்யப்படுகிறது. பால் பயன்படுத்துகிறோம். அந்த பாலின் மூலமாக இன்னும் மோர் பல காரியங்கள், வெண்ணெய் போன்ற காரியங்கள் பயன்படுத்துகிறோம். எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொண்டு அந்த ஆடுகளுக்கு முறையான காரியத்தை செய்யவில்லை என்று சொன்னால் எச்சரிப்பை ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதே போலதான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் சரியான பாதையில் நடத்துகிறார். வேத வசனங்களின் மூலமாய் கற்றுக் கொடுக்கிறார். அந்த வசனங்களுக்கு கீழ்ப்படியாம அவரை நாம உதாசீனப்படுத்தினோமானால் நமக்கும் இதே எச்சரிப்பை தான் ஆண்டவர் கொடுக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளில இந்த முன்னுரையோடு கூட வசனங்களுக்குள் நாம் கடந்து போவோம். மூன்று காரியங்களை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க விரும்புகின்றேன். முதலாவது காரியம், இந்த மேய்ப்பனின் பணி எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். எப்படி இருக்கக்கூடாதுன்னு நம்ம பார்த்தோம். மந்தையை சரியா மேய்க்கணும், உண்மை இருக்கணும், உத்தமம் இருக்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாது, உதாசீனப்படுத்தக்கூடாது, ஆண்டவருக்கு பயப்பட்டு பணி செய்யணும். ஆகவே அந்த பணி எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் சொல்கிறாரு. முதல், பராமரிக்கும் பணி, கேர் டேக்கிங் ஒர்க் அல்லது கேர் டேக்கிங் மினிஸ்டரி, பராமரிக்கும் பணி. அந்த பணி மேய்ப்பனின் பணி, தலைவரின் பணி. எப்படி பராமரிக்கணும்? ஆடுகளுக்கு உணவு தேவை, ஏற்ற தண்ணீர் தேவை, படுப்பதற்கு சரியான இடம் தேவை. இவையெல்லாம் பராமரிப்பில் அந்த மேய்ப்பன் சரியாய் செய்ய வேண்டும். இன்றைக்கு வாசிக்க கேட்ட முறைமுறையாய் நாம் வாசித்த சங்கீதம் இருபத்தி மூன்று, அந்த இருபத்தி மூன்று சங்கீதம் இரண்டாம் வசனத்தை மறுபடியும் வாசிப்போம்.
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். நல்ல புல்லுள்ள இடங்களிலே என்னை அவர் மேய்க்கும்படியாய் வழி நடத்துகிறார். இதுதான் மேய்ப்பனுடைய பராமரிப்பு பணி. அந்த தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும், அடிப்படை தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்று வாஞ்சியோடு மேய்ப்பன் இருக்க வேண்டும். அதே போல இன்றைக்கு வாசிக்க கேட்ட எசேக்கியேல் முப்பத்தி நான்கு நான்கிலும் ஒரு குறிப்பை நாம் காண முடியும்.
நீங்கள் ப நீங்கள் பலவீனமானவர்களை பலப்படுத்தாமலும் நசுக்குண்டு
எசேக்கியேல்
காணாமற் போனவைகளை தேடாமலும் போய் பலாத்தனும் கடூரமாய் அவைகளை ஆண்டீர்கள்.
எல்லெல்லாம் பராமரிக்கணும், காயம் கட்டணும், எலும்பு முறிஞ்சிருந்தா அதை எலும்பை சரி பண்ணணும், அது சோர்வா இருந்தா என்னன்னு சொல்லி கவனிக்கணும். இவையெல்லாம் செய்யாமல் இருக்க முடியாது, செய்தாக வேண்டும். அதுதான் பராமரிப்பு பணி என்று பிதா மேய்ப்பர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இன்றைக்கு ஆடு மாடுகள் வைத்திருக்கவங்களுக்கு தெரியும் எப்படி அதை பராமரிக்கணும், அதுக்கு நோய் இருந்ததுன்னா என்ன செய்யணும், ஏற்ற பராமரிப்பு அதுக்கு கொடுக்கணுங்கிறத அவங்க கவனமா செய்வாங்க என்பது நமக்கு நன்றாய் தெரியும். இன்றைக்குடைய படி வாக்கியம் ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்துல பதினோராம் வசனத்தை வாசிப்போம். இன்னைக்கு பாட கேட்ட படி வாக்கியம் ஏசாயா நாற்பது பதினொன்று.
மேய்ப்பனைப் போல் தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவலாடுகளை மெதுவாய் நடத்துவார்.
கறவல் ஆடுகளை மெதுவாக தான் நடத்தணும், ஆட்டுக்குட்டிகளை தோள்ல சுமந்து கொள்ளணும். அதுதான் பராமரிப்பினுடைய மிக முக்கியமான ஒரு பணி. அதான் இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாய், பிரதான மேய்ப்பராய், நல்ல மேய்ப்பராய் அவர் வழி நடத்தி இருக்கிறார் என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு ஆறிலும் ஒரு குறிப்பை நாம் காண முடியும்.
என் ஆடுகள் சகல மலைகளிலும் உயரமான சகல மேடுகளிலும் அலைந்துண்டு பூமியின் மீதெங்கும் என் ஆடுகள் சிதறித் திரிகிறது. விசாரிக்கிறவனும் இல்லை, தேடுகிறவனும் இல்லை.
அதை தேடி கொண்டு வரணும், அந்த பராமரிப்பு வேணும், அந்த வாஞ்சை ஒவ்வொரு மேய்ப்பருக்கும் வேணும். அதுதான் பராமரிப்பு பணி, கேர் டேக்கிங் மினிஸ்ட்ரி அல்லது கேர் டேக்கிங் ஒர்க் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. இன்றைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படித்தான் நடத்தி வருகின்றார். நம்முடைய ஆத்துமாவை அவர் தேற்றுகிறவராக இருக்கின்றார். நம்முடைய ஆத்துமாவை அவர் தேற்றுகிறார். தொய்ந்து போகிற போது இருதயம் நொறுங்குண்ட மக்களை அவர் சந்தித்து காயம் கட்டுகிறவராய் இருக்கிறார். இதயத்துல காணப்படுகின்ற பாரங்களை நீக்குகிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த போது கிராமம் கிராமமாய் சுத்தி திரிந்து யாரெல்லாம் பலகீனமாய் இருக்கிறார்களோ அவங்கள பலப்படுத்தினார். யாரெல்லாம் சோர்வா இருக்காங்களோ அவங்கள தேற்றினார். யாரெல்லாம் இழப்பில் இருக்கிறாங்களோ அவங்க குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொன்னார். அதுதான் மேய்ப்பனுடைய சிறந்த பணி. வியாதியா இருக்கிறவங்களை விசாரிக்கணும், சோர்ந்து போயிருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், இழப்பிறந்த குடும்பத்தை சந்தித்து அவங்களை ஆறுதல் படுத்தணும். இவைகளெல்லாம் எந்த மேய்ப்பர் ஒழுங்கும் கிரமமாய் செய்கிறார்களோ, எந்த நாட்டின் தலைவர் ஒழுங்காய் செய்கிறார்களோ அந்த நாடு நலம் பெறும், அந்த திருச்சபை வளம் பெறும். திருச்சபையினுடைய ஆத்துமாக்கள், புதிய ஆத்துமாக்களை ஆண்டவர் கொண்டு வந்து கொடுப்பார். அதுதான் பராமரிப்பு பணியினுடைய அடிப்படை தன்மைகள் என்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் நினைவுபடுத்துகிறார். ஆகவே அந்த பராமரிப்பு பணியில இந்த தேசம், இந்த தேசத்தின் தலைவர்கள் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும், திருச்சபையினுடைய தலைவர்கள் அர்ப்பணிக்க வேண்டும். அப்போது நாடு வளம் பெறும், திருச்சபை வளம் பெறும். இரண்டாவதாக பாதுகாக்கின்ற பணி, பராமரிக்கின்ற பணி. இரண்டாவது பாதுகாக்கும் பணி, ப்ரொடெக்டிங் ஒர்க்.
நிச்சயமா அது அவசியம். பராமரிப்பில பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் அங்கு ஆடுகள் திருடப்பட்டு போகும், ஆடுகள் மாடுகள் திருடப்பட்டு போகும். அந்த காலத்துல ஆண்டவர் அந்த மேய்ப்பர்களை வழி நடத்தின போது அவர்கள் பல நாடுகளுக்கு கடந்து போனாங்க. காடுகள் மலையில போய் அந்த மந்தையை மேய்த்து வந்தாங்க. அப்ப மிருகங்கள் வரும். அந்த மிருகத்திலிருந்து காக்கணும்னா அவங்களுக்கு தைரியம் வேணும். அப்படி பாதுகாக்கின்ற அர்ப்பணிப்பு ஒரு மேய்ப்பனுக்கு தேவை. அந்த பாதுகாப்பை கொடுக்கணும், தன் உயிரை கொடுக்கணும், அந்த ஆடுகளை காக்கணும். வாசிப்போம் ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து வசனங்கள். ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து.
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையிலிருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்தபோது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன்.
சிங்கத்தையும் கரடியையும் ஆடுகளை காப்பதற்காய் அடித்து அங்கு தாவீது தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய உயிரை அர்ப்பணித்து ஆடுகளை காத்தான் என்று சொல்லி அந்த வேதாகம குறிப்பு நமக்கு எடுத்து காட்டுகிறது. யோவான்ல இன்னைக்கு வாசிக்க கேட்ட சுவிசேஷ பகுதி அது முழுமையும் வாசித்து பார்க்கிற போது யோவான் பத்தாம் அதிகாரத்துல பதினொன்று பதினாறு வசனங்களை இப்போது வாசிக்க வேண்டாம். அதுல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய உயிரையே கொடுக்கிறார், ஜீவனையே கொடுக்கிறார். உங்களுடைய பாவங்களுக்காக, என்னுடைய பாவங்களுக்காக, மீறுதலுக்காக, நம்மை மீட்பதற்காக தம்முடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு ரட்சித்தார். பாவங்களில் நாம் சாகக்கூடாது, அந்த மீறுதலினால் நம்ம வீழ்ந்து போகக்கூடாது, நித்தியத்துக்கு தகுதிப்படணும். நித்திய ஜீவ ராஜ்யம் நமக்கு அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களே வாருங்கள் என்று சொல்லி அந்த சிலாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு கொடுக்கணும். அதுக்காய் நம் ஜீவனை அவர் காக்கிறார், தம் ஜீவனை கொடுத்து. அதுதான் பாதுகாப்பு பணியினுடைய அர்ப்பணிப்பு, அந்த தியாகம். யாரெல்லாம் உண்மையா இந்த தேசத்துல நாட்டுக்காய் போராடுகிறார்களோ, தேசத்துல நாட்டுடைய போர் வீரர்கள் எல்லையிலே பாதுகாப்பாக நிற்கிறாங்க. நிறைய பேர் மரித்திருக்கிறாங்க, உயிர் தியாகம் செய்திருக்கிறாங்க. அவருடைய குடும்பங்கள், அந்த குடும்பங்கள் பல நிலைகளிலே கஷ்டப்படுறவங்க உண்டு. ஆனால் நாட்டிற்காய் தியாகம் செய்திருக்கிறாங்க. இன்றைக்கு திருச்சபைக்காய் தியாகம் செய்த அநேக மிஷனரிகளை நாம நினைத்து பார்க்கிறோம். பத்திரமே சீகன்பால் ஐயா, குச்ச ஐயா முதற்கொண்டு முன்னூறுக்கு மேற்பட்ட மிஷனரிகள் வந்திருக்கிறாங்க. தென்னிந்திய திருச்சபையில அநேக மிஷனரிகள் வந்திருக்கிறாங்க. அர்ப்பணிப்போடு பணி செஞ்சாங்க, கால்நடையா நடந்தாங்க, சுடுமணல்ல நின்னாங்க. கால்ல அவங்க எந்த விதமான செப்பல் இல்லாம நடக்க முடியாது, உணவு பழக்கம் ஒத்துக்காது, உஷ்ணம் ஒத்துக்காது. அநேக பேர் மரித்தாங்க, பிள்ளைகள் மரித்து போனாங்க. ஆனாலும் அவங்க நோக்கத்தை ஒன்றும் ஒன்றும் குறைவில்லாமல் நிறைவேற்றி கொடுத்தாங்க. அதுதான் அர்ப்பணிப்பு, அதுதான் பாதுகாப்பின் பணி. அவங்களுக்கு என்ன நிந்தை வந்தாலும் பரவாயில்ல, மந்தை காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வை அவர்கள் பெற்றிருந்தாங்க. நீதிமொழிகளின் ஆசிரியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல ஒரு வசனத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீதிமொழிகள் மூன்று இருபத்தி நான்கு.
நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்துக்கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும்.
நாம் ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு மேய்ப்பர்களும் மந்தையையும் நாட்டு மக்களையும் அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். யூதருடைய ஜெபம் இரவு அப்படிதான் செய்வாங்களாம். என்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை நாங்க ஒப்பு கொடுக்கிறோம், நீ பார்த்துக்கொள்ளும் என்று சொல்லுவேன். அவங்க படுப்பாங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய மந்தை பாதுகாக்கப்பட வேண்டும், நம்முடைய திருச்சபை மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், நாட்டின் மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், எல்லையிலே பாதுகாப்பின் வீரர்கள் காக்கப்பட வேண்டும். நம்முடைய ஜெபம் அவசியம். பாதுகாப்பு பணியில நாம் நம்மை அர்ப்பணித்தோமானால் உறுதியாய் ஜெபிப்பதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஐந்து ஆறு வசனங்களிலே ஆண்டவர் அந்த பாதுகாப்பை நமக்கு அருளுகிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஐந்து ஆறு.
இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய்.
பயப்படாதிருப்பாய். ஆண்டவர் நம்மை காக்கிறார். நம்மை அர்ப்பணிக்கின்ற போது இஸ்ரவேல் மக்களை எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்தை வழிநடத்தி வந்தார். பல இடர்பாடுகள், மோசேக்கு விரோதமா முறுமுறுத்தாங்க, தண்ணி இல்லைன்னாங்க, உணவு இல்லைன்னாங்க, மாமிச உணவு இல்லைன்னாங்க. எல்லா நிலைகளிலும் மோசே உண்மையாய் அர்ப்பணிப்போடு அவன் தன்னை வழிநடத்தி செல்கிற போது ஆண்டவருடைய உதவி பெற்று கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி போனான் என்பது நமக்கு தெரியும். ஆகவே மேய்ப்பனின் பணி பாதுகாப்பும் பணி. மேய்ப்பனின் பணி பராமரிக்கும் பணி மட்டுமல்ல, அது பாதுகாக்கும் பணி. Care taking ministry, protecting ministry. மூன்றாவதாக நிறைவாக புதிதாக்கும் பணி, restoration ministry or rebuilding ministry. Rebuilding ministry, restoration ministry. பராமரிப்போம் பாதுகாப்போம் எப்ப முழுமை பெறும்னா அது புதிதாக்கப்படும் போதுதான் முழுமை பெறும். அது புதிதாக்கப்படும் போதுதான் முழுமை பெறும். ஒரு ஆட்டுக்குட்டியோ ஒரு ஆடோ கால் முறிந்திருந்தா அதை காயங்கட்டி ஒரு மாதம் பராமரித்து அது துள்ளி குதித்து ஓடுகிற போதுதான் மேய்ப்பருக்கு ஒரு மகிழ்ச்சி உள்ளத்துல இருக்கும். அதே போலதான் நம்முடைய ஆண்டவரும். இன்னைக்கு சுருக்க ஜெபத்துல நீங்க கவனிச்சீங்கன்னா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அந்த சுருக்க ஜெபத்துல என்ன நம்ம ஜெபித்தோம்னா, பாவத்தில் விழுந்து போன நம்மை ஆண்டவர் தம்முடைய உயிரை கொடுத்து மீட்டு ரட்சித்தார் என்று அந்த சுருக்க ஜெபத்துல ஒரு வரி வந்தது. ஆகவே இந்த உலக வாழ்க்கையில எப்படி மேய்ப்பனானவன் தன்னை அர்ப்பணித்து தியாகமாய் அந்த ஒவ்வொரு பராமரிப்பு பாதுகாப்பை செஞ்சு அந்த பராமரிப்பு பாதுகாப்பு முழுமை அடையணும்னா அது புதிதாக்கப்படும்படியாய் வழி நடத்தினாரோ, அதே போல் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் புதிதாக்கும்படியாய் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நம்மை அவர் புதுப்பிக்கின்றார். இன்றிலிருந்து நான் ஒரு புதிய சிஷ்டியாய் இருக்கிறேன், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று நாம் அறிக்கை செய்யும்படியாய் ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறவராக இருக்கிறார். அதுதான் புதிதாக்குகின்ற ஒரு பணி. எல்லாவற்றையும் ஆண்டவர் புதிதாக்குகிறவராக இருக்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி நான்குல பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்களை மறுபடியும் வாசிப்போம்.
ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட தன் ஆடுகளின் நடுவே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடிக் கொண்டிருக்கிறது போல நான் என் ஆடுகளை தேடி மப்பும் அந்தகாரமான நாளிலே அவைகள் சிதறுண்டு போன எல்லா இடங்களிலுமிருந்து அவைகளை தப்பி வர பண்ணி அவைகளை ஜன ஜனத்திலிருந்து புறப்படவும் தேசங்களிலிருந்து சேரவும் பண்ணி அவைகளுடைய சு சுய தேசத்திலே அவைகளை கொண்டு வந்து இஸ்ரவேல் மலைகளின் மேலும் ஆறுகள் அண்டையிலும் தேசத்தின் சகல வாசஸ்தலங்களிலும் அவைகளை மேய்ப்பேன்.
எல்லாவற்றையும் கூட்டி சேர்ப்பேன். உலக வரலாற்றுல யூதர்கள் சிதறடிக்கப்பட்டாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிமு எழுநூத்தி இருபத்தி ரெண்டுல சனகரிப் முற்றிலுமாய் அழித்து அவன் நாட்டுக்கு எல்லா மக்களையும் கொண்டு போனான். ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது கிமுல பாபிலோன் சிறையிருப்புல மக்கள் போனாங்க, நெபுகாத் நேச்சர் மூலமாக. இப்படி யூதர்கள் பல நாடுகளுக்கு சிதறடிக்கப்பட்டாங்க. ஆனா கடைசியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் மறுபடியும் இஸ்ரவேல் உருவாக்கப்பட்டது. இங்கு வசனம் நிறைவேறுகிறது. சிதறடிக்கப்பட்டவர்கள் கூட்டி சேர்க்கப்படுவார்கள், சிதறடிக்கப்பட்ட மக்கள் ஒன்றாய் இணைக்கப்படுவார்கள். ஆகவே நீங்களும் நானும் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிடலாம், ஆண்டவரை உதாசீனப்படுத்திடலாம், வசனத்துக்கு கீழ்ப்படியாம போயிடலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை விடுவது கிடையாது. அடம்பிடித்து நான் விலகினேன், கருணையோடு என்னை வழிநடத்தும் என்று சொல்லி பக்தன் பாடுகிறது போல ஆண்டவர் எங்கு போனாலும் நம்ம விட மாட்டார். யோனா எங்க போனாலும் விட மாட்டார். யோனா முதல்ல ஆண்டவருக்கு விலகி ஓடி போனான் தர்ஷீசுக்கு, நினைவுக்கு போல. ஆனால் மறுபடியும் அவனை அனுப்பி அங்க இருக்கிற மக்களை மீட்டு ரட்சித்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பான மக்களே, நம்ம எல்லாரையும் ஆண்டவர் புதிதாக்க விரும்புகிறார். நம்முடைய திருச்சபை புதிதாக்கப்பட வேண்டும். நிறைய ஆத்துமாக்கள் நம்முடைய திருச்சபைக்கு வர வேண்டும். காலம் காலமாய் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம் திடப்படுத்தல் ஞானஸ்நானம் கொடுக்க முடியாது. புதிய மக்கள், புதிய ஆத்துமாக்கள் சேகரிக்கப்பட வேண்டும். ஆண்டவருடைய வருகை சமீபம். அதற்குள்ளாய் கணக்கு நாம கொடுக்கணும்னா புதிய ஆத்துமாக்களை கொண்டு வரப்பட வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய திட்டம். அதற்கு தான் நம்மை வைத்திருக்கிறார். இதற்காய் ஜெபிக்க வேண்டும், இதற்காய் அர்ப்பணிக்க வேண்டும். அப்போதுதான் புதிதாக்கம் ஏற்படும் என்பதிலே சந்தேகம் இல்லை. சகரியா தீர்க்கர் ஒரு குறிப்பை சொல்கிறார். பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, சகரியா பத்து ஆறு.
நான் யூதா வம்சத்தாரைப் பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை இரட்சித்து அவர்களைத் திரும்ப எழும்பப்பண்ணுவேன். நான் அவர்களுக்கு அவர்கள் என்னால் ஒருக்காலும் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்குச் செவிகொடுப்பேன்.
சகரியா பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்பி நிலைக்க பண்ணுவேன்.
நான் பலப்படுத்தி யோசேப்பு
நான் அவர்களுக்கு இரங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளி விடாத படாவை போல் இருப்பார்கள். நான் அவருடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். எல்லாரையும் ஆண்டவர் கூட்டி சேர்க்கிறவராக இருக்கிறார். வாசிக்க சுவிசேஷ பகுதியிலே மத்தேயு பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை பார்க்கிறோம். ஒரே மந்தை ஒரே மேய்ப்பனுமாகும். எல்லாரையும் ஆண்டவர் ஒன்னா சேர்க்க போறார். நம்ம விசுவாசத்தோடு ஜெபிப்போம். கர்த்தர் உங்களுக்கு எனக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். உங்களை என்னை இந்த உலகத்துல வைத்திருக்கிறார், ஜீவனோடு காத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல இந்த மே மாசம் நான்காம் தேதி வரைக்கும் நாம் காக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு நோக்கம் இருக்கு. நம்ம ஆண்டவர் பயன்படுத்த விரும்புகிறாரு. எப்படி மேய்ப்பர்கள் தலைவர்கள் பயன்பட வேண்டும். பராமரிப்பு பணியிலே அவங்க கவனம் செலுத்தணும், பாதுகாப்பு பணியில அவங்க கவனம் செலுத்தணும், புதிதாக்கும் பணியிலே அவங்க கவனம் செலுத்தணும். அப்பதான் அவர்கள் தப்புவிக்கப்பட முடியும், மந்தையை காக்க முடியும். இன்றைக்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போமா? சிறு பிள்ளைகளாக, வாலிப பிள்ளைகளாக, பெரியவர்களாக, முதியவர்களாக, சிறப்பாக திடப்படுத்தல் எடுத்த பிள்ளைகளாக, அவங்களுக்கு சொல்லப்பட்ட வசனத்துல உறுதியா நிற்கத்தக்கதாக நீங்கள் கிறிஸ்து இயேசுவினால் உண்டான நிருபங்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். அவர்கள் நிருபங்கள். அவங்க போகும்போது வரும்போதும் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். அவங்க சொல்லில மட்டுமல்ல, செயலில நடக்கையில இயேசுவை பிரதிபலிக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய திட்டம். அர்ப்பணிப்போமா? இந்த மேய்ப்பனின் ஞாயிறுல நீங்களும் நானும், அவர் தலைமை மேய்ப்பராய் பிரதான மேய்ப்பராய் இருக்கிறார். நீங்களும் நானும் அவருடைய ஆடுகளாக இருக்கிறோம். நாம நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி ஒப்புக் கொடுப்போம். இணைந்து செயல்படுவோம், இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவருக்காய் வைராக்கியமாய் இந்த மக்களுக்காய், இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்காய் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காய், ஆத்துமா அங்க காக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஜெபிப்போம். அந்த பராமரிப்பு பணி, பாதுகாப்பு பணி, புதிதாக்கு பணி அவசியம். நம்மை அர்ப்பணிப்போமா? கர்த்தர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாப்பாராக. ஆமென்.